இன்னைக்கு என்ன பண்ணலாம்? காலையிலே கிளம்பி ரெடியாக உட்காந்துட்டோம். சரி ஏதாவது வீடியோ பண்ணலான்ட்டு. என்ன வீடியோ பண்ணுறது? எங்கேயாவது வெளில போகணுன்னு தோணுது. சரி போவோம். வெளியில் போகலாமா? சரி போய் பார்ப்போம். அப்பா பயங்கரமான வெயிலுங்க. சரி நான் என்ன நினச்சேன், பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் வந்து பஸ்ஸில் போக முடியாது போல். பஸ்ஸில் போனோன்னா இந்த வெயிலுக்கு வந்துட்டு முடிஞ்சு. சரி டாக்ஸி ஏதாவது புக் பண்ணி போகலாமா? வெளியில் வரலான்னு சொல்லிட்டு தான் யோசித்தேன். சரி ஈவினிங் கூட வந்திருக்கலாம், காலையில் தான் கொஞ்சம் நல்லா லைட்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பார்த்தா பயங்கர வெயிலாக இருக்குது. டாக்ஸி இந்த வெயிலில் போய் டாக்ஸியை நான் எங்கே போய் தேடுவேன்? சரியான என்ன நம்மளை நோக்கி ஒரு கார் வேகமாக வந்துக்கிட்டு இருக்கு.
போறீங்க?
அண்ணே நல்லா இருக்கீங்களா அண்ணே?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேண்ணே.
எங்க எங்க கிளம்புறீங்களா?
ஆமாண்ணே, சும்மா வெளில போகலான்னு நினச்சேன், பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
வாங்க, நான் எங்க போறீங்க? இந்த பக்கம்
சும்மா ஏதாவது வீடியோ எடுக்கலாம்னு போயிட்டு இருக்கேண்ணே.
வாங்க, உட்காருங்க, நான் விடுறேன். எங்க போலாம்? வாங்க வாங்க வாங்க.
சரிண்ணே ஓகேண்ணே. அண்ணன் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச அண்ணன், எங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க. அண்ணே ஹாய் சொல்லுங்கண்ணே.
சொல்லுங்க. ஹலோ,
அண்ணா எப்படிண்ணே இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அண்ணே சூப்பராக இருக்கேண்ணே. அண்ணே உங்களை நான் வந்து வெளியில் போகலான்னு நினச்சேன். நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் சும்மா டாக்ஸியை தேடிட்டு இருந்தேன்.
சரி, சொல்லுங்க. ரைட்டு,
டக்குன்னு வந்தோடனே யார் கார் நம்மளை நோக்கி வேகமாக வருதுன்னு பார்க்கும்போது பார்த்தா நீங்கள்.
யதார்த்தமா வந்துட்டோமா?
எனக்கு செம்ம சர்ப்ரைஸாக இருந்துச்சு.
சந்தோஷம் உங்களை பார்த்தது எனக்கும். நானும் இப்படி அவசியமா ஒரு வேலையா வந்தேன். பட் பாருங்க, அது வந்து ஒரு யதார்ச்சியமா நம்ம ரெண்டு பேரும் பார்த்துட்டோம்.
சரிண்ணே சரிண்ணே. ஆமாண்ணே,
கண்டிப்பா. அப்புறம் என்ன, இன்னைக்கு என்ன பிளானு? எங்க போறீங்க?
சும்மா ஏதாவது வீடியோ எடுக்கல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன்.
Abudhabi உள்ளையா இல்லை வெளில போற மாதிரியா?
அபுதாபிக்குள்ள இல்லை, சும்மா வெளியில போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சாப்பிட்டீங்களா? சாப்பிடலாமா?
நான் அப்போதானே பிரெட்டு சாப்பிட்டேன்.
பரவாயில்ல, எனக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பிடலாமே.
சரிண்ணே ஓகேண்ணே ஓகே போவோண்ணே.
ஆ, அப்போ நமக்கு போகிற வழியில இப்போ இதாக இருக்குது, சங்கீதா தான் இருக்குது. சங்கீதா போயிடலாமா?
ஆ போகலாண்ணே.
பார்க்கிங் தான் கிடைக்குமான்னு தெரில, பார்ப்போம். பார்க்கிங் பார்த்து போட்டுடலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓ ஓகேண்ணே. காரோட சவுண்டே பயங்கரமாக இருக்குண்ணே.
அப்படியா? ஆமாம், இது வந்து எப்படின்னா, இது என்னோட மூணாவது காரு. நான் வந்து கார் என்தூசியஸ்ட். இப்போ இது வந்து ஃபுல்லாக பவர்ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ் ஆப்ஷன் பண்ணி நான் வந்து மாடிஃபை பண்ணியிருக்கேன். இது வந்து வோக்ஸ்வாகன் கோல்ஃப் GTIயில் வந்து ஸ்டேஜ் 2 மாடிஃபைடு.
ஆ
இது MK6 அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஆ
ஸோ யூஸ்வலாக வந்து யூஏ ரோட்டில் வந்து இது இந்த ஸ்டேஜ் 2 மாடிஃபைடு வந்து ஓட்ட முடியாது.
ம்
ஸோ நான் பண்ணியிருக்கேன். பண்ணி இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 2.5 இயர்ஸாக பண்ணியிருக்கேன். பட் மெயின் ரோட்ஸில் ஓட்டுறது கிடையாது. சர்டன் ரோட்ஸ் இருக்குது யூஏ உள்ள, அதில் தான் ஓட்டுவேன்.
ம்
பட் டெஃபினெட்லி நான் பர்ஃபார்மன்ஸை இப்போ உங்களுக்கு காமிக்க முடியாது. நம்ம சிட்டியை விட்டு வெளில போகும்போது இல்லை நம்ம பார்க்கிங்லேயோ நான் வந்து அதோட என்ஜினோட கெப்பாசிட்டி, என்ஜின் பர்ஃபார்மன்ஸ், அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா இங்கே அந்த பாப்கார்ன் சைலன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay okay.
So popcorn silencer என்ன சொல்றது அப்படின்னா, அந்த பாப்கார்ன் நம்ம வந்து நார்மலாக சட்டியில் போட்டால் எப்படி வெடிக்கும், அதே மாதிரி இந்த சைலன்சரும் வெடிக்கும். அதுதான் இதோட ஒரு கான்செப்ட்டு.
ஓ சரி.
சரி.
நீங்கள் நைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சர் வந்து லிட்டரலி நெருப்பு வரும். அந்த அளவுக்கு நான் அதை போர்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ.
ஸ்டேஜ் 2ன்றது வந்து ஃபுல் இது என்ஜின் கேம்ல இருந்து எக்ஸாஸ்ட்ல இருந்து எல்லாமே நான் ஃபுல்லாக பண்ணியிருக்கேன்.
ம்.
அதே மாதிரி ஒரு ஒரு வருஷம் இந்த கார் ரெனியூவல் இங்கே இருக்குது. இங்கே யூஏல உங்களுக்கு தெரியும், நீங்களே யூஏல தான் இருக்கீங்க.
ம்.
ரினியூவலில் போகும்போது எனக்கு ஆக்சுவலி எக்ஸ்ட்ராவாக ஆல்மோஸ்ட் லைக் 2,000 to 3,000 நான் ஸ்பெண்ட் பண்ணணும் கீழே அதை ஃபுல்லாக கலட்டி ஃபுல்லாக ஸ்டாக்குக்கு மாற்றுறதுக்கு.
ஓ.
நம்ம கன்னியூ பண்ணுவோம், எனக்கு கொஞ்சம் பசிக்குது, அப்படியே சாப்பிட்டு கன்னியூ பண்ணுவோம் ஃபஹத், சரியா?
சரிண்ணே, ஓகேண்ணே.
அங்க பாரு, சங்கீதா சைவமா.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சங்கீதா ரெஸ்டாரண்ட். இது தமிழ் ரெஸ்டாரண்ட்டானே? நான் இதுக்கு முன்னாடி வந்ததே இல்லை.
ஆமாம் ஆமாம், இது பக்கா தமிழ் தான். ஏன்னா இது வந்து பெரிய குரூப், இங்கே இந்தியாவிலே பெரிய குரூப் அது. ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ
இவங்களுக்கு இப்போ அபுதாபியில் நினைக்கிறேன் 3 பிரான்ச் இருக்குது. சிட்டி உள்ள 2 இருக்குது, அப்புறம் முசஃபாவில் ஒன்று இருக்குது.
ஆ. ஓகேண்ணே, ஓகே ஓகே.
ஆமாம், கொஞ்சம் நல்ல கிளாஸ் ரெஸ்டாரண்ட் தான், நல்ல பியூர் வெஜிடேரியன்.
சரி,
எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இங்கே தான் சாப்பிட்றது ரொம்பலாம்.
ஓகேண்ணே, ஓகே.
வாங்க
எவன்டா அது காடையை வறுத்து கல்லால உட்கார வச்சிருக்கிறத?
என்ன சாப்பிடுறீங்க?
அண்ணனுக்கு வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டாரு, அதனால சாப்பிட்றதுக்காண்டி ரெஸ்டாரண்ட்டில் வந்திருக்கோம்.
வாங்க உட்காரலாம்.
தமிழ் ரெஸ்டாரண்ட் இதுக்கு முன்னாடி நான் வந்ததே இல்லை, சூப்பராக இருக்கு.
என்ன எதுவும் தாங்கலாம், பசி தாங்க முடியாது. ஆமாம்,
என்ன சாப்பிடுறீங்க?
4 இட்லி. இட்லி மல்லிகை பூ மாதிரி இருக்கணும்.
என்ன வந்து காலையில் சாப்பிடாதனால.
பசி. ஆமாம், பயங்கர பசி. அதான் வந்து அது உங்களை பார்க்க வச்சு பார்க்குற மாதிரி இருக்கு, சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
இல்லைண்ணே இல்லைண்ணே, காலைல தான் நான் சாப்பிட்டு வந்தேன். நீங்கள் சாப்பிடுங்க.
வாங்க, உங்க டீயை வந்து உடனே கொண்டு வந்து.
சரி சரி, ஓகே. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இவ்வளோ வெரைட்டி கொடுக்குறாங்க.
ஆமாம், இது வந்து எப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவ் என்ன சொல்கிறாங்க, மினி டிஃபன் அப்படின்வாங்க.
ஆ
But okay, I mean quality wise நல்ல குவாலிட்டி, பட் ப்ரைஸிங் வைஸ் வந்து ஜாஸ்தி.
ஆ.
பட் டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும்.
ம்.
எனிவே நம்ம வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ரெஸ்டாரண்ட் பற்றி தெரியும்.
ஆ.
பட் இது என்னோட ஃபேவரெட்டு. பட் சில டைம் எப்படின்னா எனக்கு வந்து இந்த ப்ரைஸிங் படி பிடிக்காது, பட் டேஸ்ட் படி நல்ல ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை.
ஓ. ஆ.
பட் நான் வந்து ஓகே என்ன சொல்கிறது, இப்போ ரெஸ்டாரண்ட் பேர் சொல்லலை ஒன்று, பட் சாப்பாடு எந்த குறையில்லை, சாப்பாடு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ஓகே. ஆ, ஓகே. நான் ஆர்டர் பண்ண டீயும் வந்துருச்சு. டீ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஓகே, நல்லா தான் இருக்குது. ரெஸ்டாரண்ட்டை விட்டு நானும் அண்ணனும் வெளியே வந்தாச்சு. சரி, ஏதாவது வீடியோ பண்ணலாம்னு நினச்சேன். அண்ணனோட கார் சூப்பராக இருந்துச்சு. அண்ணனோட காரை வச்சு ஒரு வீடியோ போட்டுடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. இந்த காரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பார்ப்போமா? ஆ, சொல்லுங்க.
கண்டிப்பாக பார்ப்போம். ஏன்னா நீங்கள் தான் பண்ண கண்டிப்பாக நல்லா பண்ணுவீங்க. சரி, இது நார்மல் கார் கிடையாது, பெர்ஃபார்மன்ஸ் கார் தான்.
சரிண்ணே, ஓகே.
பண்ணுங்க.
செம்மையா இருக்குண்ணே. இது என்ன ட்ரை பண்ண போறேன்னா, அண்ணனை வச்சு இந்த கார்ல வந்து ஒரு சும்மா ஒரு மாண்டேஜ் ஷாட் மாதிரி சும்மா ஸ்லோ மோஷன் அந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறேன். அண்ணனை வந்து சூப்பராக மாசா எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் வீடியோ எப்படி வருதுன்னு தெரில.
நார்மல் டைம்ல இருக்கும், பட்ட வெயில் 1 மணிக்கு இருக்கும். என்ன நீங்க நினைக்கிற டைம்ல என்ன சும்மா இப்போ காத்தாடியா வந்திருக்கும். 1:45க்கு வெயில் அப்படித்தான் இருக்கும். மண்டை உடலாம் காயரமா இருக்கு.
ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு.
என்ன குல சொன்ன பாக்குறா நீ நடக்காதா?
கார் பயங்கரமா இருக்கு அண்ணனோட காரு. ஆனா இந்த கார் வந்து நம்ம ஊர்ல எவ்வளவு வரும்?
எனக்கு கரெக்டாக தெரியாது ஃபஹத், பட் தோராயமாக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா இந்த கார் இங்கேயே வந்து 1,75,000 புது மாடலு.
ஆ
பட் இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக வாங்குறதா இருந்தால் எப்படி இருந்தாலும் ஒரு 40 to 45 லட்ச ரூபா வரும்னு நினைக்கிறேன் ஃபஹத். யா, பெர்ஃபார்மன்ஸ் கார் இது.
ஆ
பேசிக்கலி நம்ம ஊரில் வாக்ஸ் வேகன் இருக்குது, பட் ஜிடிஐலேயும் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
ஆ ஆ.
அப்ராக்சிமேட்டாக ஒரு 45 lakhs வரும் ஃபஹத் இந்த வண்டி.
அப்ப நீங்க மாடிஃபிகேஷன் எல்லாமே பண்ணிருக்கீங்க இதுல.
ஆமாம், இதில் நான் வந்து இது செகண்ட் ஹேண்ட் நான் வாங்கினேன். பட் வாங்கி நான் வந்து எஸ் கார் பம்ப் பண்ணியிருந்தேன்.
ஆ. ம்
மாடிஃபிகேஷன் எல்லாமே நான் எக்ஸ்ட்ராவாக பண்ணேன்.
ம்
சிலதெல்லாம் வந்து லீகலாக இங்கே அலௌட் கிடையாது, பட் நான் பண்ணியிருக்கேன்.
ம்
ஸோ அந்த பாசிங் டைம் மட்டும் இப்போ எல்லாமே வந்து ஸ்டாக்குக்கு மாற்றிடுவேன்.
ம்
பட் உங்களுக்கு ஓட்டி காட்டணும்னு எனக்கு ஆசை, பட் அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ரெச் இல்லை, ரோடு இல்லை.
ஸ்ட்ரெச் இல்லை. ஆ
கண்டிப்பாக நான் ஓட்டி காமிப்பேன். Because இங்கே என்னென்னா வந்து இங்கே இந்த ரோடு எல்லாமே இவனுங்க வந்து மினிமம் 80 தான் வச்சுருக்கானுங்க.
ஆ. ஓ,
ஸோ ஈவன் நம்ம ஸ்ட்ரெச்சில் வந்து அழுத்தும் போது கூட என்ன ஆகும்னா, அடுத்த கேமரா வந்து உங்களுக்கு ஒரு விதின் 30-40 மீட்டர்ஸில் கேமரா வந்துடும்.
ஃப்ளாஷ் அடிச்சிருமோ?
யா, இங்கே எப்படின்னா மினிமம் வந்து லைக் 600 திராம் ஃபைன் அடிச்சுதுன்னா.
ஆ
ஸோ இப்போ நீங்கள் லட்ச இப்போ இது இந்த ரோட்டில் வந்து 80 கேமரா இருக்குன்னு வச்சுக்கோங்க ஃபாத். இப்போ நான் 90 போனேன்னா அந்த எக்ஸ்ட்ரா 10 கிலோமீட்டர்ஸ் அவருக்கு ஒரு ஃபைன் இருக்குது.
ஆ ஆ
அப்போ 20 போனீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபைனு, 30 போனீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபைனு.
ம்
அதை எப்படி கேல்குலேட் பண்ணுவாங்கன்னா 80 + 10னா 90, 80 + 20னா 100, 80 + 30னா 110.
ஆ.
ஸோ அந்த 110க்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு ஃபைனு. அப்போ அது எப்படின்னா அது 600லேருந்து தொடங்கும் ஃபாத்.
இப்போ நம்ம 110 தாண்டி போயிட்டோம் அப்படின்னா ஒரு
Might be around 1000. இதுவரையில நான் 110 போனது கிடையாது ஃபஹத்.
ஆ.
நான் 80 90ல் போயிருக்கேன். 600 600 700 வரை நான் மேக்ஸிமம் கொடுத்துருக்கேன் ஃபைன்.
Okay okay okay.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஸோ ஃபைன் வந்து இங்கே வந்து இப்போ வந்து பரவாயில்ல ஃபஹத். நான் முன்னாடிலாம் அந்த ஸ்கூல் டைம்ல எல்லாம் வந்து ஸ்கூல் டைம் அந்த ஸ்கூல் முடிச்சு அப்புறம் படிக்கிற டைமும் அப்புறம் அந்த வேலை தொடங்கின டைம்ல எல்லாம் வந்து நான் வந்து வருஷம் 10,000 15,000 சில டைம்ல மாதம் வந்து இன்னும் 3,000-4,000 ரூபா ஃபைன்லாம் கட்டியிருக்கேன்.
ஓ.
ஸோ அது ரொம்ப வந்து ஃபைன் கட்டி பழக்கப்பட்டு இப்போ என்ன செய்யுதுன்னா கொஞ்சம் கட்டுப்பாடோட இருக்க ஃபஹத். அப்படி இருந்தும் சில டைம் ஒன்று யோசப்பட்டு இந்த வண்டிங்கெல்லாம் வச்சிருக்கும் போது அப்படி ஓட்டி அப்படியே நிறைய ஃபைன்லாம் வரும்.
ஆ.
சில டைம் எப்படின்னா அந்த ஃபைன் வந்து அந்த காசு வந்து எப்படின்னா அந்த வண்டி ரினியூவல் பண்ணும்போது தான் நம்ம அந்த ஃபைனை கட்டுறோம். அப்போ வந்து ஒரு 10 மாதம் அதோட வழி தெரியாது.
ம்.
சரி அதை கட்டிக்கலாம் கட்டிக்கலாம்னு போவோம். அந்த 11ஆம் மாதம் அந்த வண்டி ரினியூ பண்ணி போகும்போது கண்டிப்பாக நம்ம எவ்வளோ ஃபைன் வந்து அக்குமுலேட் பண்ணணுமோ அதெல்லாம் கட்டி ஆகணும்.
ஆ.
பட் நான் யுஏஇல வந்து இந்த 33 வருஷத்துல நான் மேக்ஸிமம் வந்து ஒரு வருஷம் வந்து 14,000 ரூபா கட்டியிருக்கேன்.
14,000 ரூபாயா?
14,000 ரூபா கட்டியிருக்கேன் ஃபைன் இருக்குது. ஓட்டணும்னு ஆசையா இருக்கு. பட் கண்டிப்பா ஏன்னா இந்த ரோட்ல ஓட்ட முடியாது.
ஓகேண்ணே, ஓகே.
ஓட்டுவோம் கண்டிப்பா.
கண்டிப்பா இந்த அண்ணனை பத்தி சொல்லியே ஆகணும். நம்ம வந்து தெரியாத ஊர்ல வேலை பார்த்தோம்னா நம்மள்ட்ட வந்து யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப தனியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மள்ட்ட வந்து யாராவது பேசுவாங்களா பேச மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படின்னு இருக்கும்போது நான் எப்ப வேலைக்கு போனாலும் சரி, அந்த அண்ணன் ஷிஃப்ட்ல வந்தா தம்பி சாப்பிட்டியாடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு அண்ணன் தான்.
ஏன்னா எனக்கு வந்து இவரை பார்த்து நான் என்னன்னு தெரியல, நம்ம தம்பி மாதிரி ஒரு பாசம் எனக்கு அவர் எப்போ இவரை பார்த்தாலும் ஃபாதர். ஸோ அது நான் எப்பயுமே வந்து கேட்பேன் ஃபாதர்.
ரொம்ப நல்லா thanks.
அதே மாதிரி நான் சாப்பிடும்போது நினைப்பேன். அப்போ கண்டிப்பாக வந்து ஈவன் பார்த்து சாப்பாடு இருந்தால் கூட நான் சொல்ல பார்த்து கண்டிப்பாக என்னோட வந்து சாப்பிடணும் அப்படின்னு.
ம்.
ஸோ அது என்னன்னா எனக்கு தெரியும், ஒரு தனியாக இருக்கும்போது நம்ம சரி குடும்ப ஊர்ல இருக்கு, நம்ம இங்கே தனியாக இருக்கோம், அது அந்த ஃபீலிங் கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும்னு தெரியும். பட் ஆனால் அது வந்து எனக்கு மனசுல இருந்து நான் அதை கண்டிப்பா நான் பார்த்து பண்றது, அது நான் பண்ற ஃபஹதுக்கு நிறைய பேர் இருக்கலாமா இருக்குன்னு தெரியாது எனக்கு.
ம்.
கண்டிப்பா அது என்னோட ஒரு ஃபீலிங்கு.
சொல்லணும், அண்ணனோட பேர் வந்து பிரதீப், பிரதீப் குமார் தானே?
பிரதீப் பிரேம்குமார். என்னோட பேரு பிரதீப், அப்பா பேர் வந்து பிரேம்குமார்.
ஓகேண்ணா, ஓகே.
ஆமா, அப்படிதான்.
அண்ணன் உண்மையிலே தரமான டைப்புன்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து இந்த ஊர்ல மனுஷங்க கிடைக்கிறது வந்துட்டு ரொம்ப ரேரு. ஆனா வந்து எனக்கு கிடைச்சிருக்குன்ற போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஏன் தம்பி அது சொல்லணும், அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை நம்ம பண்ணுவோம், எல்லாரும் மனுஷன்தான். அது நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது தம்பி. என்ன போயிடுச்சு.
ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. நான் இன்னைக்கு எதிர்பார்க்கவே இல்லைண்ணே இந்த மாதிரி ஒரு வீடியோ வரும், நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணது இதெல்லாம் மறக்கவே முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அது ஒரு என்ன ஒரு ஃபீலிங்காக இருக்குன்னா, ஏதோ என்னை வந்து யாரோ ரொம்ப வந்து கேமராலெல்லாம் காமிச்சு ரொம்ப பெருமைப்படுத்துகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. பட் அது ரொம்ப சந்தோஷம் ஃபஹத்.
ஆ ஓகேண்ணே, ஓகேண்ணே.
I'm sure எல்லாமே நல்லபடியாக போவோம்.
ஆ
Thanks Fahad. நம்ம வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுவோம் அடிக்கடி.
உங்களை வச்சு இன்னொரு ஒரு வீடியோ இருக்குண்ணே, அது வந்து சர்ப்ரைஸ். அது வந்து நான் இப்போ சொல்ல மாட்டேன், அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பார்ட் 2ன்னு சொல்லிட்டு போட்டு விட்ருவோம்.
சரி, கண்டிப்பாக ஃபஹத், கண்டிப்பாக மக்கள்லாம் நல்லா பார்க்கணும்.
ஓகேண்ணே. ஆ
பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெருமையாக சேரணும்.
ஓகேண்ணே.
அது எஸ், அது டெஃபினட்டாக நடக்கும்.
ம் ஓகேண்ணே.
எப்படி போகுதுன்னு பார்ப்போம் ஃபஹத். ஹோப்ஃபுல்லி I think ரொம்ப ஒரு ஃபீலிங் உங்களுக்கு நல்லபடியாக போச்சுன்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
Right Fahad, okay, thank you.
தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்யூண்ணே.
பார்ப்போம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
பார்ப்போண்ணே, பார்ப்போண்ணே. ஆ பாய்ண்ணே.
பாய் பாய்.